ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தனா வந்து தன்னோட பேச்சு வந்து மீறலன்னு. இப்போ பார்த்தீங்களா, என் பொண்ணு என் பொண்ணு தான் நிரூபிச்சிட்டான். இங்கே பாரு புவனேஸ்வரி, நாளைக்கு காளி கோவிலில் காசு வட்டி என் பொண்ணையும் அந்த கதிரையும் பிரித்து விடுறேன். அதே மாதிரி ஊர் மக்கள் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னதும் உடனே எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் கார்த்திக் வந்து பதறாங்க. என்னாச்சுத்த, எல்லாம் சரியாயிட்டா? ஆமா கார்த்தி, முதல்ல நீ இப்படி வெளிப்படையா கோல்ல இருக்கிறத நிறுத்திட்டு உள்ள போய் இருக்கிற வேலையை பாரு. அந்த ரகுராம் வந்து இப்படி காசு வெட்டி தன்னோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிக்கிறதா சொன்னா அதுக்கு மறு வார்த்தை கூட பேசாம தனாவும் சரின்னு சொல்லிட்டா. நாளைக்கு காளி கோயில்ல காசு வெட்டி பிரிக்க போறாங்க அப்படின்னதும் கார்த்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா கண்டிப்பா தன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஜானகியும் தனாவும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் பண்ணி எப்படியாச்சும் இந்த பெரிய பிரியறத்தை தடுத்து நிற்க பாப்ப நிறுத்த பார்ப்பாங்க. ஆனா அப்படி ஜானகி வந்து தனக்கு எதிராக பண்ணா கண்டிப்பா ரகுராமுக்கு கோபம் வரும். கோபம் வந்தா அந்த குடும்பமே வெடிக்கும். இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏத்தானா கண்டிப்பா நான் உன்னை அடையாம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்திக். அதே டைம் வந்து ரகுராம் நம்ம தனா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சுப்பா ரகுராம்? ஆமா தனா வந்து என்ன சொன்னா அப்படின்னதும் உடனே நம்ம சிவா சொல்றாங்க, தனாவுக்கு வந்து அப் அண்ணனோட முடிவுதாமா சம்மதம், அவ அண்ணனோட முடிவுக்கே கட்டுப்பட்டுட்டா அப்படின்னதும் நம்ம ஜானகியும் மாயாவும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் நம்ம பார்வதியும் பத்மாவும், இங்க பாரு தனா, நீ எங்க அண்ணனை எதிர்த்து நிப்பேன்னு நினைச்சேன், நல்ல வேளை நீ அண்ணன் பேச்சை மீறல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்கம்மா, நான் நம்பின எல்லாரும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. நான் என் சொந்த பொண்ணா பார்த்தவங்களும் என்னோட பேச்சை மதிக்காம எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. ஆனா என்னோட ரத்தம் என் பொண்ணு, அவளுக்கு என்னோட கௌரவம் தான் முக்கியம். அவ என்னோட பேச்சை மீறலம்மா, எனக்கு என் பொண்ணு மட்டும் போதும் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சொன்னது. எங்க அப்படின்னா நம்ம பொண்ணு வாழ்க்கையை பற்றி நீங்க யோசிக்கவே இல்லையா அப்படின்னு ஜானகி கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, என் பொண்ணு வாழ்க்கையை யோசிச்சுதான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். அந்த கதிரை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னுட்டு நம்ம ரகுராம் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் எல்லாரும் ஒவ்வொரு இடமா போயிடுறாங்க.
தனா வந்து ரூம்ல வந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்ததும் தனா கட்டி பிடிக்கிறாங்க. ஏமா அப்படி சொன்னேன்? ஆமா, நான் மட்டும் அப்பாவுக்கு சார்பா பதில் சொல்லாம இருந்திருக்கேன், அப்பா இல்லாம போயிருப்பாரு அப்படின்னதும் ஜானகி மாயா அதிர்ச்சியாகிறாங்க. என்ன தனா சொல்ற? ஆமா ஆமா, நான் வந்து அப்பாவோட பேச்சை மீறி இருக்கா, அப்பா அங்கேயே இல்லாம போயிருப்பாரு அப்படின்னா என் வாழ்க்கை முக்கியமா என் அப்பா முக்கியமாமா? எப்படி இருந்தாலும் என் வாழ்க்கையை விட எனக்கு என் அப்பா தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ போச்சு, என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற முடியாத பாவி ஆயிட்டேனே, உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அழுதுட்டு ஜானகியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் தனா அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட் ஆகுது. சிவா வந்து ரகுராம் கிட்ட பேசலான்னு வராங்க. அண்ணே, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், நீங்க எப்பவுமே சரியான முடிவு தான் எடுப்பீங்க, ஆனா இந்த வாட்டி யோசிக்காம முடிவு எடுத்துட்டீங்களோன்னு தோணுதுன்னு. எப்படித்தான் இருந்தாலும் இது நம்ம பொண்ணு தனாவோட வாழ்க்கை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு போதும். இங்க பாரு சிவா, நான் யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன். அந்த கார்த்தி நம்ம பொண்ணுக்கு சரி வர மாட்டான், அதான் சொல்லுவேன். அவளுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இது சம்பந்தமா இனி நீ என்கிட்ட பேச வேணாம், கிளம்பு அப்படின்னதும் சிவாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது. ஜானகி வந்து தூங்காம தோண்ல சாஞ்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தனா வந்து ஜானகி மடியில படுத்து கிடந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னால தானேமா உனக்கு இவ்வளோ கஷ்டம், நீ தனியா அப்பா தனியா, எத்தனை வருஷத்துக்குமா நாம இப்படி வாழ போறோம், இந்த பிரச்சனை வந்து சரி வராதம்மா, என்னால தானே இவ்வளோ பிரச்சனைங்க, நீங்கெல்லாம் எப்பம்மா வாழ போறீங்க, நிம்மதியா வாழலான்னு பார்த்தா கடைசியில அந்த நிம்மதியும் போக போகுதே, நான் என்னம்மா பண்ணுவேன், நான் எதுக்கு தான் பிறந்தேன்னு இருக்கு அப்படின்னதும் உடனே ஜானகி தனா வாயை பொத்துறாங்க. இங்க பாரு, நீ எதுக்குமே கவலைப்படாத தனா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நான் என் உயிரை வேணும்னால கொடுப்பேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத, அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ஆறுதல் படுத்துறாங்க. இது எல்லாத்தையும் பின்னாடி நின்று மாயா கேட்டுட்டு நேரா ஜானகி மடியில வந்து அவங்களும் படுக்கிறாங்க. உடனே ரெண்டு பேரையும் தூங்க வச்சுட்டு ரெண்டு பேருக்கும் முத்தம் கொடுத்துட்டு ஜானகி என்ன பண்றாங்கன்னா நேரா ரகுராம் ரூமுக்கு போய், என்ன மன்னிச்சிருங்க, நான் இப்போ எடுக்க போற முடிவோ நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து பாதிக்குங்க, ஆனா நம்ம பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல, குடும்ப கௌரவம் போனா வரும், ஆனா நம்ம பொண்ணு வாழ்க்கை போனா வராதுங்க, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரகுராம் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நேரா என்ன பண்றாங்கன்னா கிளம்பி நம்ம குருபரனோட ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க கதிர் தூங்கிட்டு இருக்காங்க. குருபரனை காணோம், கான்ஸ்டபிள் தான் இருக்காங்க. உடனே அவங்க வந்து என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னதோ, நான் சரணடைய வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க? ஆமா, கார்த்தி வந்து இல்லாம பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஜானகி இதை கேட்டு அவர் அதிர்ச்சியாகி சரிம்மா இருங்க அப்படின்னுட்டு குருபரனுக்கு ஃபோன் போட்டு, ஐயா கதிர் விஷயத்துல வந்து கதிர்ல தப்பு இல்லையா, அந்த கார்த்தியே இல்லாம பண்ணது ரகுராம் ஐயாவோட மனைவி ஜானகி அம்மா தானா அப்படின்னு அப்படின்னதும் உடனே நம்ம குருபரா அதிர்ச்சி ஆகி சரி உடனே நான் அங்கே கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு போதும், இங்கே பாருப்பா நான் தான் இந்த தப்பை பண்ணேன், என்ன உள்ள போடு, என் மாப்பிள்ளை கதிரை வெளியில விட்டுரு அப்படின்னதும் கத் நம்ம குருபரா அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.